நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை சென்ட்ரலில் இருந்து பட்ஜெட்டில் ஏற்காடு, கொல்லிமலை, சிறுமலை, கொடைக்கானல், மூணாறு, வால்பாறை, டாப் ஸ்லிப்பு இந்த பகுதிகளுக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து ஒரே ஒரு ட்ரெயின் தினமும் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ட்ரெயின் தான் உடுமலைப்பேட்டை, பழனி, பொள்ளாச்சி இந்த 3 ஏரியாக்களையும் தமிழ்நாட்டோட தலைநகர் சென்னையோட இணைக்குது. சேலம் ஜங்ஷனில் இறங்குனீங்கன்னா ஏற்காடு இங்கேருந்து 34 கிலோமீட்டர். அதே மாதிரி நாமக்கல்ல இருந்து கொல்லிமலை போகிறதுக்கு 52 கிலோமீட்டர். நாமக்கல்லையும் இந்த ட்ரெயின் நின்று போகும். திண்டுக்கல்ல இருக்கிற சிறுமலை, கொடைக்கானலுக்கும் திண்டுக்கல் ஜங்ஷனில் ஸ்டாப்பிங் இருக்கிறதுனால சிறுமலைக்கு திண்டுக்கல் ஜங்ஷன்லேருந்து 25 கிலோமீட்டர், கொடைக்கானல் 93 கிலோமீட்டர். இல்லைன்னா நீங்கள் அதை தாண்டி ஒட்டன்சத்திரத்தில் இறங்கினாலும் ஒட்டன்சத்திரத்துலேருந்து நீங்கள் கொடைக்கானல் போகலாம். நிறைய பேர் பயன்படுத்தாத ஒரு ரூட் அப்படின்னா பழனியில் இருந்து கொடைக்கானல் போகிற ரூட். இந்த ரூட் வந்து பார்க்குறதுக்கு சும்மா தரமாக இருக்கும். சீனிக்காக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பழனி டு கொடைக்கானல், பழனி கோவிலுக்கும் போகலாம். இங்கேருந்து கொடைக்கானல் இந்த பகுதிகளுக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். உடுமலைப்பேட்டையில் இறங்குனீங்க அப்படின்னா மூணார், காந்தலூர், மறையூர் இந்த பகுதிகளுக்கு அடிக்கடி கேரளா டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது, உங்களுக்கு தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. அதை தவிர்த்து ஜீப்புகளும் இருக்குது, நீங்கள் புக் பண்ணி போய்க்கலாம். உடுமலைப்பேட்டையை விட்டீங்க அப்படின்னா பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை 65 கிலோமீட்டர், மூணார் 59 கிலோமீட்டர், டாப் ஸ்லிப் 38 கிலோமீட்டர். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கால்வாசியான மலைவாழ் சுற்றுலாத்தலங்களை நீங்கள் இந்த ஒரு ட்ரெயினை பயன்படுத்தி ஈஸியாக பட்ஜெட்டில் இந்த ஏரியாக்களுக்கு போயிட்டு வரலாம். சென்னை சென்ட்ரலில் இருந்து தினமும் நைட்டு 9:40 கிளம்புற இந்த ட்ரெயினில் யாராவது ட்ராவல் பண்ணி இந்த ஏரியாக்களுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ராப்பர் பிளானிங் இல்லை அப்படின்னா இந்த ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணுறது ரொம்ப சிரமம். தக்கல் ஓப்பன் பண்ணால் அடுத்த 2 செகண்ட்லேயே காலியாகி போயிடுது. யாருக்காவது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தக்கல் புக் பண்ண முடியாமல் தவிச்சிங்க அப்படின்னா அதையும் சொல்லுங்கள்.